சித்தாந்தம் காட்டுகின்ற வழியிலே நடந்து வருவார்கள், பயணிப்பார்கள். இந்த அமைப்பிற்கு கோவில் அப்படின்னு பேரு. ஒரு சித்தாந்தத்தை மட்டும் பிரதானமாக வைத்துக் கொண்டு அதை வாழ்வதற்கும் வாழ்விப்பதற்குமாக உருவாக்கப்பட்ட ஈகோ சிஸ்டத்துக்கு மடம் அப்படின்னு பேரு. இந்த பல சித்தாந்தங்களுடைய மடங்களையும் அதற்கெல்லாம் மூலப்பொருளாக விளங்குகின்ற ஆலயத்தையும் இரண்டையும் நிர்வாகிக்கின்ற, வழிநடத்துகின்ற ஆலயத்தை நிர்வாகிப்பதுங்கிறது உண்மையில் அந்த நாட்டை நிர்வாகிப்பது. ஏன்னா நம்முடைய சனாதன இந்து தர்மத்திலே எல்லா நாடுகளும் ஒரு ஆலயத்தை பிரதானமாக வைத்துத்தான் உருவாக்கப்படுகிறது. ஆலயம் நடத்தும் நாடு, நாட்டு அரசாங்கம் நடத்தும் ஆலயம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு கவர்மெண்ட் நடத்துற கோவில் கிடையாது. கோவில் தான் கவர்மெண்ட்டையே நடத்தும், நாட்டையே நடத்தும். அது மாதிரிதான் சனாதன இந்து தர்மத்தோட கட்டமைப்பு இருந்தது.